வணக்கம் உறவுகளே, இது மும்பையில் லோனா வாலா ஸ்ரீ நாராயணி அம்மை கோயிலோட முன்புற முகப்பு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. மும்பைக்கு போனீங்கன்னா கட்டாயம் இந்த இடத்தையெல்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். நம்ம வந்து இதுலையாவது பார்க்க முடியுதுன்னு நினச்சி சந்தோஷப்பட வேண்டியதான். மலரக்கானால எங் நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு பார்க்குறதுக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகாக தண்ணியெல்லாம் ஊற்றிக்கிட்டு அப்படியே கட்டடமெல்லாம் பக்காவாக இருக்குது பார்க்க. அவ்வளோ பேர் வந்து போயிட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. டூரிஸ்ட்டு பார்க்குற இடம் மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது கட்டடமெல்லாம், அப்படியே நீட்டாக இருக்குது பாருங்க அப்படியே. அப்பப்பா இதெல்லாம் கா காண்றதுக்கு ஆயிரம் கண் வேணுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.